விருச்சிக ராசி அன்பர்களே இந்த ஜூலை மாதம் எப்பர்மிட்ட பலனை தரும் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம பார்க்கலாம் முதலில் தொழில் சார்ந்த விஷயங்கள் வேலை சார்ந்த விஷயங்கள் வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கணும் பார்க்கும் பொழுது பத்தாம் இடத்தை பார்க்கணும் அந்த பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் எட்டாம் இடத்துல போய் அமர்ந்திருக்கார் அட்டமஸ்தானம் வலி வேதனை துக்கம் துயரம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால சில வகையான அழுத்தம் ப்ரெஷர்களை கொடுத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம் இந்த விருச்சிகராசி அன்பர் ஆனால் அது எல்லாமே மறையக்கூடிய காலம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜூலை மாதம் பதினாறாம் தேதி அந்த ஜூலை மாதம் பதினாறாம் தேதி அந்த சூரிய பகவான் ஒன்பதாம் இடம் என்கின்ற வந்து அமர்கிறார் அதாவது திக்பலத்துக்கு பக்கத்தில் வந்து அமர்கிறார் அது சந்திரனுடைய வீட்டில் பிடித்த வீட்டில் நட்பு வீட்டில் இருக்கும்போது தொழில் சார்ந்த விஷயத்தில் நன்மை பயிக்கக்கூடிய தன்மை ஒரு வேலை தேடிக்கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னா பதினாறாம் தேதிக்கு அப்புறம் நிச்சயமாக ஒரு நல்ல வேலை உங்களுக்கு கிடைத்து விடும் என்பதில் நீங்கள் தைரியமாக குருதியாக நம்ம இருக்கலாம் அதே சமயத்தில் வேலையில் இப்போ ஒரு அழுத்தமாக இருக்குது ஒரு பிரசரமாக இருக்குது பயங்கர டென்ஷன் படுத்துகிறாங்க பயங்கர ஒரு வேலை கொடுக்குறாங்க சக ஊழியர்கள் ஒத்துழைப்பு இல்லை இந்த மாதிரியான ஒரு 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 நெருக்கடியில் இருக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசி நிச்சயமாக இந்த பதினாறாம் தேதிக்கு அப்புறம் அந்த நெருக்கடிகள் விலகுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பதினாறாம் தேதிக்கு அப்புறம் வேலையில் மாற்றம் நடக்கக்கூடிய தன்மை ஒரு சிலருக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய அத்துணை வாய்ப்புகளும் உள்ள ஒரு நல்ல மாதமாக இந்த விருச்சிக ராசினருக்கு நிச்சயமாக அமையும் ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா கடந்த சில மாதங்களாக ஒரு நான்கு மாதங்களாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதனான செவ்வாய் வான் பார்த்தீங்கன்னா பாவத்துவமாக இருந்தார் உங்க ராசிநாதன் சனியோடு சேர்ந்திருந்தார் அப்போ செவ்வாய் சனியோடு இருக்கும்போது ஒரு பகைத்தன்மை ஒரு மாதிரி எரிச்சல் ஊட்டக்கூடிய தன்மை அதற்கப்புறம் செவ்வாய் பகவான் உங்கள் ராசிநாதனை செவ்வாய் பகவான் ராகுவோடு சேர்ந்திருந்தார் அதுவும் ஒரு பாவ கிரகம் அதுவும் உங்களுக்கு ஒரு நெருக்கடியை தந்தது சரி இப்போதான் ச உங்களுடைய ராசிநாதன் ஆட்சி பலத்தோடு வலிமையாக இருக்காரே அப்படின்னாலும் சனியினுடைய பார்வை அந்த செவ்வாய் மீது பதிகிறதளவா அப்பவும் ஒரு எரிச்சல் ஊட்டக்கூடிய தன்மை இருந்து தான் இருக்கிறது ஒரு நிம்மதி இல்லை ஒரு மாதிரியான ஒரு அழுத்தம் ப்ரெஷரோடு இருந்து கொண்டிருக்கின்ற விருச்சிக ராசி என்பவர்கள்

அடிப்படையில அந்த குருவோடு அந்த குரு என்பது உங்கள் ஜாதகத்துக்கு தனாதிபதி அதே சமயத்தில் நிகழ்வு நடக்கக்கூடிய இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு நல்லவைகள் உங்க மனசு நன்றாக இருக்க போகிறது கடந்த காலத்தில் ஏற்படுத்தியிருந்த மன அழுத்தம் அத்தனையும் விலக இருக்கிறது தன்னம்பிக்கை பிறக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் அதாவது மனசு நன்றாக இல்ல தன்னம்பிக்கை ஒரு மனுஷனுக்கு வேணும் அந்த தன்னம்பிக்கை இப்போ உங்களுக்கு கொடுக்கப் போகிறது எதையும் சாதிக்கலாம் எதையும் செய்யலாம் என்கின்ற உத்வேகம் வரக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு அப்போது உங்கள் ராசிநாதனான செவ்வாய் குருவோடு சேர்ந்து குருமங்கள யோகத்துடன் அமர்ந்து கொண்டு அந்த குருவும் செவ்வாயும் உங்கள் ராசியை பார்த்தார் அல்லவா அப்போ உங்களுக்கு பெரிய மனிதர்களினுடைய ஆதரவு கிடைக்கிறது குருமார்களினுடைய ஆசீர்வாதம் இருக்கிறது கடவுளினுடைய அனுகிரகம் உங்களுக்கு இரு அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா எடுத்துக்கலாம் அப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா பனிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் இந்த விருச்சிகராசி என்பர்களுக்கு உற்சாக பிறந்து எதையும் சாதிக்கலாம் இருக்கக்கூடிய அத்தனை இருக்கங்கள் குடும்பமாக இருந்தாலும் சரி வேலையாக இருந்தாலும் எத்தனை பிரஷர் இருந்தாலும் அது எல்லாம் விலகு நன்றாக இருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு நன்மை பயக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக நிச்சயமாக அமையும் அதே சமயத்தில் தனம் சார்ந்த விஷயங்கள் குடும்பம் சார்ந்த விஷயங்கள் உங்களுடைய வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது தனாதிபதியாக இருக்கக்கூடிய தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு உங்க ராசிநாதனோட இணைந்து ஏழாம் இடத்தில் அமர்வது ரொம்ப நல்ல விஷயம் அப்போ உங்க வாக்கு பழிக்க போகிறதுன்னு சொல்லலாம் இது வரைக்கும் உங்க உங்களுக்கு கோபம் ஆக்ரோசமாக இருந்து எதுக்கெடுத்தாலும் கோபம் வந்தது ஒரு மாதிரியான ஒரு உக்ரமான ஒரு தன்மையில் இருந்தவர்களுக்கு சார்ந்த தன்மை இருக்கும் அப்போ உங்கள் பேச்சு நாலு பேர் கேட்பாங்க இதுவரைக்கும் நல்லதே நீங்க சொல்லியிருந்தாலும் அது அப்படியே தலையீலாக மாறி அது தீமையாக மாறக்கூடிய தன்மை எரிச்சல் விட்டக்கூடிய தன்மையை கொடுத்துருந்தது அல்லவா இப்போ அத்தனையும் தலையீலாக மாறுது உங்கள் பேச்சை நாலு பேர் கேட்பாங்க நீங்கள் சொன்னது சரி என்பது புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு மாதமாக உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம் அப்போ தனநன்றாக போகிறது குடும்பத்தில் இருந்து வந்து பிரிசல்கள் விலகப் போகிறது குடும்பத்தில் அன்னோனியம் பிறக்கப் போகிறது கணவன் மனைவிக்குள்ள அந்த கருத்து வேறுபாடு சுருங்கப் போகிறது நீங்க ரெண்டு பேர் நல்லா இருந்தாலும் மூன்றாம் நபர்களால தொல்லை கொடுத்து நீங்க பிரிஞ்சு இருந்தீங்களா பார்த்தீங்களா இப்போ ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை உங்களுக்கு ஏற்படுத்தும் அப்போ என்ன ரெண்டு பேர் சேர போறீங்க அப்படின்னு அர்த்தம் மூன்றாம் இடத்தை அந்த குரு பார்த்து புனிதப்படுத்துகிறார் அப்போ நிச்சயமாக தைரிய வீரியங்கள் பலப்பட போகிறது தைரியம் இல்லாத தன்மை இருந்தவர்களுக்கு இப்ப தைரியம் ஊக்கம் தன்னம்பிக்கை கிடைக்கக்கூடிய நல்ல மாதம் பத்திர பதிவு உங்களுக்கு நடக்கப் போகிறது பத்திரப்பதிவு என்ன எல்லா பதிவு நிலத்தில் பதிவு பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுபவர்கள் ஒரு வீட்டை வாங்கி பத்திரப்பதிவு பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஒரு வாகனம் வாங்கி பதிவு செய்யக்கூடிய தன்மைகள் அத்தனையும் இந்த மாதம் நன்றாக இருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம் ஒரு வீடு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் என்பது உங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லலாம் ஏன் சொல்றேன்னா செவ்வாய்ங்கிறது நிலக்காரகன் அப்ப நிலம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பிரச்சனையோடு இருந்தவர்கள் நிலத்துக்காக அல்லது நில சார்ந்த விஷயத்துக்காக அந்த தடை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ அதெல்லாமே விலக போகிறது நிலம் நன்றாக இருக்கப் போகிறது விவசாயம் நன்றாக நடைபெறப் போகிறது விவசாய நிலம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறது அல்லது ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் அபிவிருத்தி நடக்கப் போகிறது புதிய புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது என்பதை சந்தோஷமாக நீங்க அது சந்தோஷமான ஒரு நல்ல செய்தி கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம் கொள்ளலாம் நான்காம் இடத்தில் சனி அமர்ந்து சுக தனத்தை கெடுத்து கொண்டிருந்தது அல்லவா சனி எங்க இருந்தாலும் அந்த இடத்தை கெடுப்பார் பர்ஸ்ட் கெடுப்பார் அப்போ நான்காம் இடம் சுகம் சுகத்தை கெடுத்தது தாயை கெடுத்தது அப்படின்னு நம்ம சொல்லலாம் அப்போ தாய் சார்ந்த விஷயங்கள் தாய் வர்க்கம் சார்ந்த விஷயங்கள் தாயின் உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் ஏ உங்க உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் தொல்லை கொடுத்து கொண்டிருந்ததுலவா அந்த சனி இப்போ வக்ரமாகிறார் அப்ப வக்ரம் அப்படிங்கிறது தன்னுடைய இயல்புக்கு மாறிய தன்மை அப்ப இயல்புக்கு மாறிய தன்மை என்ன இதுவரைக்கும் கெடுதல் பண்ணிட்டு நான்காம் இடத்துல விஷயங்கள் இப்ப நல்லது போகுதுன்னு அர்த்தம் அப்ப என்ன உடல்நலத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் விலக போகிறது அதுக்கான அத்தனை அம்சங்களும் அதுக்கான அத்தனை சாத்தியக்கூறுகளும் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது தாயோட கருத்து வேறுபாடு தாயோட பிரிந்திருந்தவர்கள் தாய்க்கு உடல்நல பிரச்சனை தாய் வர்க்கம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை வீட்டிலேயே நாளை இருக்க முடியல வீட்டில இருந்தா ஏதோ ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு வீட்டை விட்டு வெளியில போயிருந்தவர்கள் எல்லாமே ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உங்களுக்கு உருவாக்கும் சார் அஞ்சாம் இடம் அதாவது குழந்தைகள் நலன்கள் திருப்திகரமாக இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி நீங்கள் கேட்பீங்க அப்போ குரு என்கின்ற கிரகம் பார்த்தீங்கன்னா கடந்த மாதத்தில் சூரியனோடு சேர்ந்து அஸ்தங்க நிலையில் இருந்தார் அப்போ குழந்தைகளினுடைய நலத்துல சின்ன சின்ன தொந்தரவு இருந்ததுன்னு நம்ம எடுத்துக்கலாம் அதாவது குழந்தை ஆசைப்பட்ட விஷயத்தை அடையுடையாமல் அதுக்கு ஒரு போராட்டங்கள் நடக்கக்கூடிய தன்மை அதாவது இந்த கோர்ஸ் படிக்கலாமா அந்த கோர்ஸ் படிக்கலாமா இந்த காலேஜ் கிடைக்குமா அந்த காலேஜ் கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு மாதிரியான தன்மை இருந்தவர்கள் இப்போ இந்த மாதம் இதைத்தான் நான் செய்ய போகிறேன் இப்படித்தான் இருக்க போறேன் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்துடன் செயல்பட்டு முடிவு எடுக்கக்கூடிய தன்மை இந்த மாதம் நல்லா இருக்கு சுப காரியங்கள் நடக்குமா அப்படிங்கிற ஒரு கொஸ்டினை கேட்டீங்கன்னா நிச்சயமாக உண்டுங்கிறது நூறு பர்சன்ட் சொல்லுவேன் ஏன்னா கடந்த வருடம் என்று சொன்னாலே குரு ஆறாம் இடத்துல போய் மறைஞ்சிருந்தார் இரண்டுக்குரியவன் ஆறாம் குடும்பாதிபதி ஆறுல போய் உட்கார்ந்திருந்தார் குரு பலன் இல்ல குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடக்கல அப்படின்னு எடுத்துக்கலாம் தடை உண்டு அப்படின்னு இருந்திருந்தார் விஷயங்கள் இப்போ அந்த குரு ஏழாம் இடத்தில் சுப வீட்டில் அதாவது சுக்கரனுடைய வீட்டில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசியை பார்த்து புனிதப்படுத்துகின்ற காரணத்தால ஏழாம் இடத்தில் ஒரு நல்ல ஒரு தன்மை இருக்கின்ற காரணத்தால் அத்தனை விதமான சுப காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புள்ள ஒரு மாதமாக அமைகிறது காதல்ல பிரச்சனையோடு இருந்தவர்கள் காதல் திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் ஏற்கனவே குடும்பம் பிரிந்து விட்டது விவோ டிவோர்ஸ் ஆகிவிட்டது விவாகரத்து ஆகிவிட்டது இரண்டாம் திருமணம் செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற என்ன ஓட்டத்தில் இருந்தவர்களுக்கு கண்டிப்பாக செய்யலாம் என்கின்ற மன உறுதிப்பாடு வந்து அதற்கான ஒரு முயற்சி எடுக்கக்கூடிய ஒரு மாதமாக நிச்சயமாக உங்களுக்கு அமையும் சூரியன் எட்டுல இருந்தார் அப்போ தந்தைக்கும் பிரச்சனையா இருந்ததே தந்தையின் உடல்நலத்திலும் பிரச்சனையா இருந்தது சூரியனுங்கிறது தந்தை அல்லவா அப்போ அந்த தன் உடலம் சார்ந்த ஒரு வெளிச்சம் கிடைக்கல எனக்கு ஒரு ஒளி கிடைக்கல ஒரு பாத்து கிடைக்கல ஒரு பாதை தெரியல அப்படி இருந்தவர்களுக்கு இந்த மாதம் ஒரு பாதை தெரியும் அப்படிங்கிறது தான் அமைப்பு அரசாங்க ரீதியில் அலைச்சல் குடைச்சல் தொந்தரவு பிரச்சனை இந்த மாதிரி இருந்தவர்களுக்கு அது இந்த மாதம் பதினாறுக்கு அப்புறம் விடுபட போகிறீர்கள் அப்படிங்கிறத உறுதியாக எடுத்துக்கலாம் அந்த குரு பதினோராம் இடத்தை பார்த்து புனிதப்படுத்துகிறார் லாபம் கிடைக்கல உடைத்த உழைப்புக்குண்டான லாபம் கிடைக்கல அப்படின்னு இருக்கின்றவர்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எனங்க கேது உட்கார்ந்துருக்கார்லவா கேதுங்கிறது ஞானக்காரகன்லவா அது கண்ணி வீட்டில் உட்கார்ந்திருக்கார் அறிவு புத்திசாலித்தனம் உள்ள அந்த வீட்டில் கேது அமர்ந்து உள்ளுணர்வு சக்தியை உங்களுக்கு கொடுக்க போகிறார் அந்த உள்ளுணர்வு சக்திங்கிறது என்ன உங்க மனசுக்குள்ள உள்ளிருந்து வரும் இது நடந் இது செய்யறது சரி இது செய்யறது தப்பு அப்படிங்கிறத உள்ளுணர்வு உங்க மனசுக்கு உங்க ஆள் மனசுலேயே தெரியப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும் ஏன் சொல்றன்னா பதினோராம் அதிபதி பத்தாம் இடத்துல வந்து சூரியனுடைய வீட்டில் வந்து அமருகின்ற காரணம் இப்ப சு புதன் வந்து பகை வீட்டில் உட்கார்ந்து ஆனால் இப்போ இந்த பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் புதன் நல்ல ஒரு எழுச்சி பெறப் போகிறார் தன்னுடைய நண்பர்னுடைய வீட்டில் அமர்ந்து கொண்டு லாபத்தை உங்களுக்கு பெருக்கப் போகிறார் நல்ல அறிவு கிடைக்கும் நல்ல புத்திசாலையும் கிடைக்கும் புதன் நல இரட்டத்தன்மை எதை எங்கே எப்படி எப்படி பேசணுமோ அதை கச்சிதமாக பேசி முடிக்கக்கூடிய அத்துணை வாய்ப்புகளும் இந்த மாதம் உங்களுக்கு நன்றாக இருக்குங்கிறதுல உறுதியாக சொல்லலாம் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு